வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், அதாவது வேளாண்மை பொறியியல் துறை, இதுல வந்து என்னென்ன மானிய திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். இந்த வேளாண்மை பொறியியல் துறையில மொத்தம் ஏழு விதமான மானிய திட்டங்கள் இருக்குது. நிறைய விவசாயிகளுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இருக்கிறது இல்ல. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. மானிய திட்டங்கள் மொத்தம் ஏழு இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது என்னென்ன திட்டங்கள் இருக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஒன்னு உழவு மானியம், டிராக்டர் ஹையரிங் ஸ்கீம் ஒன்று இருக்கு. R O P replacement of old pump set, அடுத்தது சோலார் பம்பு இணைக்கிறது ஒன்று, அப்புறமேட்டு தமிழ்நாடு மில்லட் மிஷன் ஸ்கீம்னு ஒன்று இருக்குங்க. அடுத்து போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி ஒன்று வச்சிருக்காங்க, சோலார் ட்ரையர், அப்புறமேட்டு வந்து டிராக்டர் மானியங்க. இதுதான் இப்போ சொல்லியிருக்க மொத்தம் ஏழு ஸ்கீம் இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மானியத்தையும் எவ்வளவு எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விலாவரியா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பாத்தீங்கன்னா டிராக்டர் ஹையரிங் ஸ்கீம் சொல்றாங்க, அதாவது உழவு மானியம். இந்த உழவு மானியத்துல வந்து பாத்தீங்கன்னா டிராக்டருக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி புல்டோசர் சொல்லுவோம், ஆயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கும், ஜேசிபிக்கு வந்து எட்நூத்தி தொண்ணூறு ரூபாவும் வந்து ஒரு மணி நேரத்துக்கு கொடுக்குறாங்க இந்த திட்டம் மூலம். இந்த திட்டம் வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணோம்னா, எல்லாரும் வந்து மொபைல் இப்ப இருக்கிற காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் போன் வச்சிருப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பிளே ஸ்டோர்னு இருக்கும். அதுல போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னா உழவன் ஆப்னு செயலின்னு ஒண்ணு இருக்கும். அதை நீங்க இன்ஸ்டால் பண்ணிருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் சொல்லிட்டு ஒரு காலம் இருக்கும். அதுல போயிட்டு நீங்க இதுல என்னென்ன திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அதுல எல்லாமே பாத்துக்கலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்கீம் வந்து R O P replacement of old pump set. வீட்டுல எல்லாரும் வந்து காடு வச்சிருப்பாங்க விவசாயிங்க, பம்ப் செட் வச்சிருப்பாங்க, கிணத்துல வந்து மோட்டர் வச்சிருப்பாங்க. அதுல வந்து ரீப்ளேஸ்மெண்ட், பழைய மோட்டர் பம்ப் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வேலை வச்சுட்டு இருக்கும், செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது, காயில் போயிடும், பிரச்சனை நிறைய வந்துட்டு இருக்கும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட், புதிய மோட்டார் பம்ப் செட் வாங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மானியம் கொடுக்குறாங்க, ஐம்பது சதவீத மானியம். இதில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எந்த கம்பெனியா இருந்தாலுமே ஓகேங்க. உங்களுக்கு எப்படி என்னாச்சுங்க, அந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஸ்டார் ரேட்டடா இருக்கணும். அப்பதான் வந்து அந்த நமக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஐம்பது சதவீதம் மானியம். இப்போ ஒரு மோட்டர் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு அஞ்சு ஹெச்பியோ ஏழு ஹெச்பியோ பத்து ஹெச்பியோ வச்சுங்க, ரேட் எனக்கு சரியா தெரியல, ஒரு முப்பதாயிரம் ரூபா ஒரு மோட்டர் அப்ராக்சிமேட்டா இருக்குதுன்னா வந்து ஐம்பது சதவீதம் மானியம் பாஞ்சாயிரம் ரூபா நீங்க கட்டினா போதும். அல்லது இவங்க வந்து நீங்க எத்தனை ஹெச்பி மோட்டர் வேணுமாலும் வாங்கிக்கிங்க, மோட்டர் வந்து நாற்பதாயிரமா இருக்கட்டும் ஐம்பதாயிரமா இருக்கட்டும், நான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோட்டருக்கு வந்து அந்த மாதிரி இருந்து கொடுத்துருவாங்க. டாக்குமெண்ட் என்னன்னா சிட்டா, அடங்கல், அப்புறம் எஃப்எம்இ மேப்பு, அப்புறமேட்டு ட்ரிப் இரிகேஷன் சொல்லணும்ல, அந்த ட்ரிப் இரிகேஷன் வந்து நம்ம காட்டுல வந்து கண்டிப்பா போட்டிருக்கணும். அப்புறமேட்டு இபி கனெக்ஷனு, நம்ம வந்து முன்னெல்லாம் இப்போ ஒரு இப்ப இருக்கிற எல்லா கிணறுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ கனெக்ஷன் வாங்கியிருப்போம். அந்த ஃப்ரீ கனெக்ஷனோட அந்த இபி கார்டு, இப்போ நம்ம எப்படி வீட்டுக்கு கரண்ட் பில் கட்டுறதுக்கு வந்து மாசம் மாசம் இல்லை ஒன்றரை மாசத்துக்கு ஒரு டைம் வந்து அந்த ரேஷன் அந்த கார்டு இருக்கு பாத்தீங்களா, இபி கார்டு, அதுல வந்து இந்த நோட் பண்ணி போவோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இலவசத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இபி கார்டு அட்டை கனெக்ஷன் அட்டை கொடுத்துருப்பாங்க. அந்த கார்டோட ஜெராக்ஸும் கண்டிப்பா கேட்கறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் ஓல்டு பம்ப் செட்டுங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மூணாவது ஸ்கீம் சோலார் பம்புங்க. இந்த சோலார் பம்ப் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இபி கனெக்ஷன் வாங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய காசு செலவாகுது. இப்ப கிணறு வெட்டுவாங்க, போர் போட்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இபி கனெக்ஷன் வாங்குறதுக்கு லேட் ஆகும், தண்ணி எடுத்துட்டு காய்ச்சி காட்டுக்கு பாய்க்கிறதுக்குலாம். இதுக்கு ஒரு மாற்றா வந்து பாத்தீங்கன்னா சோலார் பம்புங்க. சோலார் பம்ப் வந்து எழுபது சதவீத மானியத்துல கொடுக்குறாங்க. சுமால் ஃபார்மரு, மார்ஜினல் ஃபார்மரு, அதாவது ரெண்டரை ஏக்கரு மூணு ஏக்கருக்கு உள்ள இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து எழுபது சதவீத மானியம். இப்போ ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன், ஒரு ஒரு லட்ச ரூபா ஒரு சோலார் பம்ப் வந்து நம்ம ரெடி பண்றோம்னா எழுபதாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்துருவாங்க. முப்பதாயிரம் ரூபாய் நம்ம கை காசு போட்டு கட்டினா போதும். நாலாவது திட்டம் தமிழ்நாடு மில்லட் மிஷன் ஸ்கீம் சொல்லிட்டு, இந்த ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா மில்லட் நடவு செய்யறதுங்க. மில்லட்ஸ்னாவே நம்மளுக்கு எல்லாமே தெரியும், சிறுதானியங்கள் சொல்லி சொல்லியிருப்போம். சாமை, வரகு, கம்பு, குதிரவாளி, இந்த மாதிரி நிறைய இருக்கு. மில்லட்ஸ் நடவு செய்யறோம் பாத்தீங்களா, இப்ப நான் சொன்ன மில்லட்ஸ் எல்லாம் அது வந்து பாத்தீங்கன்னா உழவு ஓட்டுறது கூலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு ஐயாயிரத்தி நானூறு ரூபா வந்து மானியமா கொடுக்குறாங்க. மேட்டுக்காடு தரிசு நிலமா கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதுல இப்ப நம்ம ஓட்டுறோம், ஒரு டிஸ்க் ஃப்ளோ ஓட்டுறோம், ஒரு ரொட்டாவேட்டர் ஓட்டுறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓடும். ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் ஃபர்ஸ்ட் ஓட்டி போடுற மாதிரி இருக்கும், மறுபடியும் ரெண்டாவது டைம் வந்து ஓட்டி விதைக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு ஐயாயிரத்தி நானூறு ரூபா மானியம் தராங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி, அறுவடைக்கு பின்னு நம்ம வந்து நம்ம விளைவிக்கக்கூடிய பொருள் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிலக்கடலையா இருந்துச்சுன்னா ஒரு ஆயில் மில்லு போடுறோம். நம்ம மில்லட்ஸ்ல வந்து ராகி, கம்பு, வரகு, திணை, சாமை, குதிரவாளி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸ் பண்றது. பல்வரைசர் மிஷின் வாங்க போறோமா, மில்லட் ப்ராசஸிங் மிஷின் வாங்க போறோமா, எந்த மிஷின் வாங்கினாலும் சரிங்க, ஐம்பது சதவீத மானியத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மானியமா கொடுக்குறாங்க இந்த வேளாண்மை பொறித்துறையில, சரிங்களா. அடுத்ததா ஆறாவது ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா சோலார் ட்ரையருங்க. இப்ப நீங்க தேங்காய் காய போறதா இருந்தாலும் சரிங்க, கருவேப்பிலை பொடி வச்சு கருவேப்பிலை காய வச்சு அது பொடி பண்றதா இருந்தாலும் சரிங்க, பனானா பவுடர் பண்றதுக்கு காய வைக்கிறதுக்கு எல்லா இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த சோலார் ட்ரையர் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா நானூறுல இருந்து ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பண்ணீங்கன்னா ஐம்பது சதவீத மானியங்க. இப்ப ஒரு ஒன்றரை லட்ச ரூபா நீங்க வந்து ஒரு நம்ம சோலார் டிரைவர் போறதுக்கு செலவாச்சுன்னா அதுல வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா நம்ம கை காசு போட்டா போதும். எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கீமா கொடுத்துருவாங்க. ஏழாவது ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா டிராக்டர் மானியம். டிராக்டர் மானியம்னா நிறைய இதுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். அதாவது ஆல் டைப் ஆஃப் மெஷினரி, நீங்க டிராக்டரா இருக்கட்டும், ரொட்டாவேட்ரு, கலப்பை, டிஸ்க் ஃப்ளோ, அஞ்சு கலப்பை, ஒன்பது கலப்பை, அப்புறமேட்டு நிலக்கடலை போற மிஷினு, எதா இருந்தாலுமே ஆல் அக்ரிகல்ச்சர் மிஷினரிங்க. நீங்க எது வாங்கினாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீத மானியங்க. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேளாண்மை பொறியியல் துறையில ஏழு விதமான மானிய திட்டங்களை பார்த்திருப்போம். இதுல வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுல இன்னும் உங்களுக்கு புரியல அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு வட்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மை பொறியியல் துறை இருக்குங்க. அவங்க கிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா இதை விட இன்னும் உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் உங்களுக்கு வந்து கிளியரா சொல்லுவாங்க. இதெல்லாம் இருக்குது, நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் ஒரு எக்ஸாம்பிள் கோசரம் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க டைரக்டா அங்க போனீங்கன்னா அவங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேட்பாங்க. இதுக்கெல்லாம் என்னென்ன டாக்குமெண்ட்னா எல்லாத்துக்குமே வந்து சிட்டா கேட்பாங்க, அடங்கல் கேட்பாங்க, எஃப்எம்பி கேட்பாங்க, ஆதார் கார்டு இதெல்லாம் மெயினா கேட்பாங்க. மற்றபடி எஃப்எம்பி வேற எல்லாம் ஒன்றும் பெருசா கேட்க மாட்டாங்க. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.